குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சும்மா இந்த கரை தெரியுங்க. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம், விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். அக்டோபர் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் வந்து புதன்கிழமை பிறக்கிறது. புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நமக்கு அக்டோபர் ஒன்று பிறக்கின்றது. நம்ம வந்து தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, அரிசி பருப்பு கல்லுப்பு அரிசி பருப்பு கல்லுப்பு பூ மஞ்சள் இதை வாங்குவோம். அப்படி இல்லைன்னா சுவாமிக்கிட்ட வீட்டில் இருக்கிறதே எடுத்து வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்தமி திதி, மூல நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம். தல்லாக்குளம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் காலை ராஜ ராஜசேவை, மாலை மோகன அவதாரம். ஸ்ரீ பெரும்பது ஸ்ரீ பெரும்புது ஸ்ரீ மணவாள மாமுனிகள் புறப்பாடு. உலக இதய தினம். உலக இதய தினம். எல்லாரும் சொல்லுவோம், உனக்கெல்லாம் இதயம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு. அதுபோல் உலக இதய தினம். நம்ம இதயத்தை ரொம்ப இதுவாக பாதுகாப்பு பண்ணணும். எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாம் இப்போல்லாம் மனசு ரொம்ப வேதனையான விஷயங்கள் தான் நடக்குது. நமக்கே அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது என்ன செய்யறதுங்கிறது கூட ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால் உலக இதய தினம், கவலைப்படாதீங்க. ஹார்ட்டுக்கு ரொம்ப நடப்பது நடக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல் என்று நாம் நினைத்து கொண்டு நாம் அமைதியாக இருப்போம். சூரிய உதயம் ஆறு மூணு, கன்னிகா நாளிகை மூணு நாலு, திதி வந்து அதிதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், மிதுன துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. கலை கலையாக இருக்க வேண்டும் என்றால் அது ஆறுதல் தர வேண்டும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறே கால் டு ஏழே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை ஏழரை ஏழரை டு எட்டரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் ஒம்பது டு பத்தரை. ராகு காலம் பத்து டு ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலன், ரிஷபம் மறதி, மிதுனம் ஆசை, கடகம் நிம்மதி, சிம்மம் வெற்றி, கன்னி தோல்வி, துலாம் அமைதி, விருச்சிகம் சுகம், தனுசு பிரயாணம், மகரம் நலம், கும்பம் முயற்சி, மீனம் லாபம். இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் ரிஷபம், கன்னி, கும்பம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நாளைய விசேஷங்கள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைய வங்கி அரை வருட கணக்கு முடிவு. வங்கி அரை வருட கணக்கு முடிவு நாளை. கடுகளவு சிறந்த சிந்தனை பூசணிக்காய் அளவு நலம் தரும். நாளைய விசேஷங்கள். துர்காஷ்டமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரம்மோற்சவத்திலே திரு ஸ்ரீவில்லிபுத்தூர் சூடிக்கொடு ஆண்டாள் சூடிக்கொடுத்த சுடற்கொடியை நேற்று எடுத்துக்கொண்டு நேற்று கருட வாகன தரிசனம். நேற்று கருடாழ்வாருக்கும் கருடா கருட தரிசனம், கருடாழ்வார் அமர்ந்து கொண்டு கோவிந்த பெருமாள் நேற்று பிரம்மோற்சவம் ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் திருமலா திருப்பதி சேனலை வந்து எல்லாருமே திருமலா திருப்பதி சேனலை பாருங்கள், பக்தி சேனல் பாருங்கள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்தேன் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து நவராத்திரி பூஜை அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை, புரட்டாசி பதிமூணு. சுப நாள். சரஸ்வதி ஸ்தாபனம், சரஸ்வதி சப்தமி, பத்திரிகா பூஜா, பத்திரகாளி அவதார தினம் இரவில். நாளை துர்காஷ்டமி.
புதன்கிழமை மாதம் பிறக்கிறது. அக்டோபர் ஆ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அதற்கு மறுநாள் வியாழக்கிழமை விஜயதசமி. திருவேங்கடமுடையான் வேதாந்த தேசிகர் வேதாரம்பம். சரஸ்வதி விசர்ஜனம் கரிநாள் விஜயதசமி. என்னைக்கு? வியாழக்கிழமை. புதன்கிழமை மாதம் பிறக்கிறது. வியாழக்கிழமை வந்து விஜயதசமி. புதன்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அழகான திருவேங்கடமுடையானின் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பாருங்க. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு மக்கள் போகாதீங்க. கொஞ்சம் கூட்டத்தை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குழந்தைகள், பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதுதான் திருவேங்கடமுடையானின் இது நடந்து கொண்டிருக்கிறது. நவராத்திரி பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. சூடி கொடுத்த சுடற்கொடியால் பிரம்மோற்சவத்தை அப்போ போகும். அந்த நேற்று அப்படிப்பட்ட ஒரு அழகான சேவை நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது. நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக கரூரில் நடந்த இதற்கு உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல். கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. பெண்கள் போகாதீங்க. அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. காவல்துறையும் அந்த அதிகாரிகள் எல்லாருமே பெண்கள் கூட்டமாக இருக்கின்ற இடத்திற்கு பெண்கள் வராதீர்கள், கர்ப்பிணி வராதீர்கள், குழந்தைகள் வராதீர்கள் என்று. ஆகையினால் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் எந்த கோவில்கள் விசேஷத்துலையும் எந்த ஒரு இதுலேயுமே கூட்டம் இருக்கின்ற இடத்திற்கு பெண்கள் ஜாக்கிரதையாக போங்க. யாராக இருந்தாலும் சரி ஜாக்கிரதையாக போங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் சுரக்குது ராமாயி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த மோகன ராமாரி ஹரி கிருஷ்ணாரி ஹரிஹரி ராமாரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.
மாயையிலே உழலாதே எந்தன் உள்ளமே, வீண் மாயையிலே உழலாதே எந்தன் உள்ளமே. அந்த மாதவனின் நாமம் சொன்னால் கிடைக்கும் இன்பமே. ஏழு மலைகள் சூழ்ந்திருக்கும் அழகு அல்லவா, எங்கும் அருள் நிறைந்திருக்கும் தலமும் அல்லவா. சங்கோடு சக்கரமும் வினைகள் தீர்க்கும் அந்த சாரங்க நாமம் சொன்னால் நிம்மதி கிடைக்கும். கீதை எனும் பாடம் சொன்ன கண்ணனை அல்லவா, தெய்வ கீர்த்தனைகள் நமக்கு தந்த கிருஷ்ணன் அல்லவா. நீ ஆண்டாளுக்கு அருள் புரிந்த அங் அரங்கன் அல்லவா, அன்பாலே நம்மையாளும் தெய்வம் அல்லவா. ஓடியாடி ஓய்ந்ததென்ன எந்தன் மனமே, நீ ஓரிடத்தில் நின்றுவிடு எந்தன் மனமே. போற்றி போற்றி பாடும்போது பொங்கும் இன்பமே, நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் இனிக்கும் நாமமே. எங்கும் எங்கு எங்கு இன்பம் என்று தேடும் மனமே, திருவேங்கடனின் திருவை திருவடியை நாடும் மனமே. இப்படி அம்பிகையின் அருளையும் திருவேங்கடமுடனின் அருளையும் நாம் ஒரு சேர பெற்று நாம் வாழ்வில் வளம் பெறுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.